கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தொல்காப்பியம்-எழுத்ததிகார குற்றியலுகர புணரியல்ல பகுதி நாலு பார்க்கலாம். எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். குற்றியலுகர எண்ணு பெயர் புணர்ச்சி. எண்ணு பெயர் முன் நூறு புணர்தல். முதல் வர்றது எண்ணு பெயராக இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நூறு வந்தால் அது எப்படி புணரும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். நூ ஒன்று முதல் ஒன்று முதல் ஒன்பான் முன் நூறு புணர்தல். ஒன்று முதல் ஒன்பான் முன் நூறு புணர்தல்னா நூறு முன் வரினும் கூறிய இயல்பே. நூறு முன் வரினும் கூறிய இயல்பே அப்படின்னா ஒன்று முதல் ஒன்பது ஈராகிய எண்ணு பெயர்கள் நிலைமொழியாய் நிற்கும். அவற்றின் முன் நூறு என்னும் எண்ணு பெயர் வரும். அப்புணர்ச்சி முன் பத்து என்பதன் எண்ணு பெயர்கள் புணரும் வழி கூறிய இயல்புகளை ஒத்து முடியும். எப்படி வந்து இப்போ ஒன்று கூட்டல் பத்து, இரண்டு கூட்டல் பத்து அப்படின்னு பார்த்தோமோ அதே போல தான் நூறு வந்தாலும் அப்படி தான் பார்க்கணும். இப்போ ஒன்று கூட்டல் நூறு அப்படின்னு இருக்கா, ஒன்று அப்படின்னா நிலைமொழியில் எண்ணு பெயராக இருக்குது. வருமொழியில் முதல்ல வந்து எப்படி இருக்குது அப்படின்னா நூறு அப்படின்னு இருக்குது. நானூற்றி முப்பத்தொம்பதாவதுல கூட இதே மாதிரியே தான் இருக்கும். நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவதுல இதே மாதிரி செயல் இருக்கும். அதாவது நூ ஒன்று கூட்டல் நூறுன்னு இருக்கா, அந்த ஒன்றுல வந்து நிலைமொழியில் ஈறு வந்து ரு உகரம் போயிருமா, ஒன் கூட்டல் நூறு அது மட்டும்தான் இருக்கும். அதை வந்து ஓர் கூட்டல் நூறு அப்படின்னு நம்ம மாற்றிக்கணும். ஓர் கூட்டல் நூறு அப்படின்னா ஒரு நூறு. நகரம் வந்து ரகரமாக மாறும். ரகரம் வந்து ரகரமாக மாறுங்கிறாங்க. இப்போ ஒன்று ரூ இருக்கா, அதை பிரித்தா இரு கூட்டல் ஊ ரூன்னு பிரிக்கிறோம். அதே வந்து இரண்டாக பிரித்தா டூ வந்து இட்டு கூட்டல் ஊ டூ, இட்டு கூட்டல் ஊ டூ அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அது அதே போல தான் அது ஒன்று கூட்டல் நூறு அப்படிங்கிறப்ப ஓர் அப்படின்னு மாறும். ஒரு கூட்டல் நூறு, அதாவது ரெண்டு சுழி நகரம் நிற்கிது. ஒன்றில் வந்து ரெண்டு சுழி நகரமும் இரண்டில் வந்து மூணு சுழி நகரமும் இருக்கும். அந்த அப்படி இருந்தால் அந்த நகரமானது ரகரமாக தெரியும். அந்த ரகரம் இருக்குல்ல, அந்த ரகரத்துல மேலே உகரம் வந்து புணருமா. அந்த ரகரம் இருக்கு, அந்த ரகரத்து மேலே உகரம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று கூட்டல் நூறு அப்படிங்கிறப்ப ரூ அடி போய் ரூவை பிரித்தா இரு கூட்டல் ஊவா, அந்த ஊ அந்த உகரத்து மேலே அந்த ரகரம் வந்து உகரமாக தெரியும் அப்படிங்கிறாங்க. இரண்டு கூட்டல் நூறுனா இரண்டு கூட்டல் நூறு, இரு நூறு, இருநூறு. அடுத்த நூற்பா அடுத்த நூற்பா மூன்றன் முன் நூறு புணர்தற்கு சிறப்பு விதி.
மூன்றன் முன் நூறு புணர்வதற்கு மூன்று, ஒன்றுக்கு இரண்டுக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது மூன்றன் ஒற்றே நகரமாகும். மூன்றன் ஒட்டு வந்துன்னா எப்படி ஆகும்னா நகரம் ஆகும். மூன்றன் மூன்று அப்படின்னு எழுதி பார்த்தோம்னா மூ இன்றுன்னு இருக்கா, அதில் எது ஒற்றுனா இடையில இருக்கிற நகரம்தான் ஒற்று, அந்த ஒற்று நகரமாக ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது மூன்று கூட்டல் நூறுன்னு இருக்கா, அந்த ரூ அப்படிங்கிற உகரம் வந்து கெட்டுரும். மூணு கூட்டல் நூறு அதுதான் இருக்கும். அதை வந்து நெடுமுதல் குறுகும் அப்படிங்கிறப்ப முன் கூட்டல் நூறு அப்படின்னு மாறிடும். அந்த நகரமானது நாய்க்கு வர நகரமாக மாறிடும், நகரமாக மாறிடும் முன் நூறு. அதுக்கடுத்தது நூறுடன் புணரும் நான்கு ஐந்துக்கு சிறப்பு விதி. ஒன்று பார்த்துட்டோம், இரண்டு பார்த்துட்டோம், இப்போ மூணும் பார்த்துட்டோம். இப்போ நாலு ஐந்து, நான்கும் ஐந்தும் ஒற்றுமை திரியா அப்படிங்கிறாங்க. நாலு ஐந்து வந்துன்னா நான் இன்கு எழுதுறோமா மூணு எழுத்தா, அதில் நான் ஒற்று என்ன ரெண்டு சுழி நகரம், அது கெடாது. ஐந்துலேயும் ஐந்துன்னு எழுதுறோமா இந்து கெடாது. கெடாத எப்படி புணரும் அப்படின்னா நான்கு கூட்டல் நூறுன்னு இருக்கா, அதில் கூங்கிறது உகரம் கெட்டு போயிடும். நான் கூட்டல் நூறு மட்டும்தான் இருக்கும். நான் கூட்டல் நூறு அப்படிங்கிறப்ப நகரம் வந்து ஏன்னா நூ இன்னு கூட்டல் நூ நூ இன்னு நிலைமொழியில் இறுதியில் இருக்கிற இன்னும் வருமொழி முதல்ல இருக்கிற நூவும் மாறுச்சுன்னா இன்னு கூட்டல் நூ நூ நானூறு. நான் என்பதில் முன் வரும் நூறில் உள்ள நகர ஒற்று நகர ஒற்றாக ஆயிற்று. அதாவது ரெண்டு சுழி நா வந்து நூ அப்படின்னு மாறிடுச்சு. ஐந்து கூட்டல் நூறு அப்படின்னு இருக்கா, ஐந்து கூட்டல் நூறுன்னு இருக்கா, எப்பவும் போல் தூ உகரம் வந்து கெட்டு போயிடும். ஐந்து கூட்டல் நூறு தான் இருக்கும். ஐந்து கூட்டல் நூறுல இந்து வந்து ஐநூறு அப்படியே புணர்ந்துருச்சு. சரியா? அதுக்கப்புறம் தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் அப்படின்னா சொற்புணர்ச்சி. தொள்ளாயிரம் எப்படி புணரும் அப்படின்னா தொள்ளாயிரம் எப்படி பிரி பிரியும்னா ஒன்பது கூட்டல் நூறு தொள்ளாயிரம். ஒன்பது ஒன்பது நூறு சேர்ந்தா தொள்ளாயிரம்னு சொல்கிறோம். அது எப்படி அந்த சொல் புணர்ச்சியில் புணரும் அப்படின்னா ஒன்பால் முதல் நிலை முந்து கிளத்தன்றே, ஒன்பால் முதல் நிலை முந்து கிளத்தன்றே முந்தை ஒற்றை நகரம் இரட்டும் நூறு என் கிளவி நகரம் மெய்க்கட ஊ ஆ ஆகும் இயற்கை இயற்கையத்து என்ப ஆயிடை வருதல் இகரத்து ரகரம் ஈருமை கெடுத்து மான் மாகரம் மகரம் ஒற்றும். அதாவது ஒன்பால் முதல் நிலை ஒன்பது அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா முதல் நிலை வந்து முந்து கிளத்தன்றே முன்னாடி வந்த மாதிரி தான் வரும். அதாவது பக்து அப்படின்னு சேர்ந்து வரும். முந்தை கூட்டல் ஒற்றே, முந்தையிலிருந்த ஒற்று வந்து நகர நகரம் இரட்டும். முந்தையிலிருந்த ஒற்று ந நகரம் வந்து என்னாகும்னா இரட்டும். நூறு எண் கிளவி நகர மெய்க்கடை, நூறுல அந்த சொல்லுல நகரத்தில் இருக்கிற மெய்க்கடை ஊவானது ஆ ஆகும். ஊ நெடிலானது ஆகாரமாகும். இயற்கையத்து என்ப ஆயிடை வருதல் இகரத்து ரகரம் ஈருமை கெடுத்து மாகரம் ஒற்றும். இது பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக அதனோட விளக்கத்துக்கு வந்துடலாம்.
இப்போ ஒன்பது கூட்டல் நூ ஒன் ஒன்பது அப்படிங்கிறப்ப ஒன்பது பத்து, ஒன்று ஒன்பது பத்து அப்படிங்கிறப்ப ஒன் பத்து அப்படின்னு தான் நம்ம எழுதுவோம். கூட்டல் நூறுன்னு போட்டிருக்கிறோமா? அதாவது ஒன்பது நூறு சேர்ந்ததுனா தான் தொள்ளாயிரங்கிறாங்க. ஒன்பதில் வந்து பக்து வந்து கெட்டு போயிடும், பகரமும் கெட்டு போயிடும், ஆயுதமும் கெட்டு, தூவும் கெட்டு போயிடும். அதாவது மீதி இருக்கிறது வந்து நிலைமொழியில் வந்து ஒன் கூட்டல் நூறு மட்டும்தான் இருக்கும். நிலைமொழியில் அக்கும் கெட்டதா? First step. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா, அந்த ஓக்கு பக்கத்தில் தகர ஒற்று வரும். ஓ அப்படின்னு எழுதுறோமா, ஓக்கு பக்கத்தில் தகர ஒற்று வரும். அப்படிங்கிறப்ப ஓ இத்து இத்து போட்டுக்கலாம். இத்து கூட்டல் ஒன்றுன்னு வருதா, கூட்டல் நூறு, தகர ஒற்று நிலைமொழியில் வருதல் ரெண்டாவது ஸ்டெப். அந்த தகர ஒற்றோட இத்து கூட்டல் ஓ அதை ரெண்டையும் ஆட் பண்ணேன் தோ, இத்து கூட்டல் ஓ தோ, தொன் கூட்டல் நூறு தொண்ணூறுன்னு இருக்கா. அது வந்து ஒரு குறிலுக்கு பக்கத்தில் ஒரு ஒற்று வந்தால் ஈரொற்று வரும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். தொல் கூட்டல் நூறுன்னு இருக்கா, ஒரு குறியில் தோங்கிறது ஒரு குறியில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒற்று வந்திருக்கு, அது ஈரொற்றா நீடிச்சு தொல் கூட்டல் நூறு, தோ போட்டு ரெண்டு ரெண்டு ஒற்று வச்சு நூறு அப்படின்னா அதில் அந்த லகரம், அந்த லக நகரமை லகரமையாக இரட்டிக்குது. அந்த நகரம் தான் என்ன ஆகுது, அந்த லகரமையை இரட்டிக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த நகரம் வந்து லகரமாக ஆனதுக்கப்புறம் தொல் தோ போட்டு ரெண்டு லகரம் போட்டு கூட்டல் ஊரு அப்படின்னு இருக்குதா, அதில் இருக்கிற ஊரு ஊரை பிரிச்சுன்னா இந்து கூட்டல் ஊ அப்படின்னு தான் வரும். இந்து கூட்டல் ஊ அப்படிங்கிறப்ப ஒன்று இந்து அடிபட்டு போயிடும், ஊ மட்டும்தான் நிற்கும். அப்புறம் இடையில இருக்க ஊரு வருமொழியில் நகரமை கட்டுறது. வருமொழியில் அந்த நூறு நூறை பிரிச்சோம்னா நூ அப்படிங்கிறப்ப இந்து கூட்டல் ஊ. அதுக்கப்புறம் அந்த தொல் கூட்டல் ஊரு, அந்த நூவை பிரித்தா இந்து கூட்டல் ஊ அப்படிங்கிறதா இருக்கும். அந்த இந்து போயிடும். நூ தொன்னு தொல் கூட்டல் நூறு அப்படின்னு இருக்கா, அந்த இடத்த நூவை பிரி இந்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்கிறோமா, அதில் இந்து அடிபட்டு போயிடும், ஊ மட்டும்தான் இருக்கும். அப்போ ஊ ரு ஊரு வருமொழியில் நகரமை கெட்டது, வருமொழியில் நகரம் கெட்டு ஊதா இருக்கு ஊரு. அஞ்சாவது ஸ்டெப்பு வந்து தொல் கூட்டல் அந்த ஊரு அப்படின்னு இருக்கா, ஊ ரு ஊவை பிரி இந்து கூட்டல் ஊ ஊரு அப்படிங்கிறப்ப அந்த வருமொழியில் ஊ அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன வரும், ஆகாரமாக மாறும்னு பார்த்தோம். வருமொழியில் ஊ வந்துச்சுன்னா ஆகாரமாக மாறும். அப்புறம் தொல் கூட்டல் ஆ, ஆவுக்கும் ரூவுக்கும் இடையில ராவு ஈவு ராவு வரும். ஆவுக்கும் ரூவுக்கும் இடையில ஈவு ராவு வரும். ஆறு என்பதன் முன் இகரமும் ரகர உயிர்மையும் வருதல். அதுக்கப்புறம் தொல் கூட்டல் ஆ ஆ இ ரூ இம் அப்படின்னு இருக்கா, தொல் கூட்டல்னு போட்டு ஆ இ ரா ரு, அந்த ரூ ரூக்கு பதிலாக இம்மு வந்து புணருது. ரகரம், அந்த ரகரம் வந்து கெட்டு மகரமாக தெரியும்னு பார்த்தோம் நூற்பாவில். அதனால அந்த ரூ கெட்டு மகரமாக தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன இருக்கும்? ஆ இ ரா இம் ஆயிரம், ஆ இ ரா இம் அப்படின்னு இருக்கும். அதா அதாவது அடுத்த கடைசி ஸ்டெப் வந்து எட்டாவது ஸ்டெப் வந்து தொல் கூட்டல் ஈ கூட்டல் இரம். ஏன் இரம்னு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து எகர உடைமை தோன்றுதல் அப்படிங்கிறாங்க. எகர ஈ அப்படின்னு வந்துச்சுன்னா எகர இ இ ஐ வந்துச்சுன்னா எகரம் வரும்னு பார்த்தோமா, அதனால எகர உடம்படுமை தோன்றுதல். இப்போ பார்த்து தொல்லாயிரம், தொல் ஈ கூட்டல் ஈ தொல்லாயிரம் அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது இன்னொரு சொல்கிறேன் பாருங்க, ஒன்பது கூட்டல் நூறு அப்படின்னா அதுதான் தொள்ளாயிரங்கிறோம். அதோட ப பக்து சேர்த்திக்கணும். ஒன்பத்து கூட்டல் நூறுன்னு போட்டுக்கணும். அதில் பத்து முதல்ல வந்து பத்துல போயிடுச்சுன்னா ஒன் கூட்டல் நூறு தான் இருக்கும். அது நிலைமொழியில் அக்கு கெட்டது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நிலைமொழியில் அக்கு பக்து கெட்டது. நிலைமொழியில் வந்து பக்து கெட்டது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் வந்து தகர ஒற்று நிலைமொழியில் முன் வருதல். ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து தகர ஒற்று நிலைமொழியில் முன் வருதல்னா அந்த ஓவுக்கு முன்னாடி தகரம் போட்டுக்கணும், இத்து போட்டு ஒன் கூட்டல் நூறு. மூணாவது ஸ்டெப்பு வந்து நகரமை லகரமையாக இரட்டித்தல். நகரமை வந்து லகரமையாக இரட்டித்தல் அப்படின்னா தொல் கூட்டல் நூறுன்னு இருக்கா, தொன் கூட்டல் நூறுன்னு இருக்கா, நகரமா அது லகரமா மாறி தொல் கூட்டல் நூறு. அந்த இடத்த ரெண்டு இல் எப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு குறிலுக்கு பக்கத்துல ஒரு ஒற்று வந்துச்சுன்னா ஈரொற்றா இரட்டிக்கணும்னு நம்ம விதியில பார்த்துருக்குறோம். அதனால தொல் கூட்டல் நூறு அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாலாவது ஸ்டெப் வந்து வருமொழியில் நகரமை கெட்டது. வருமொழியில நகரமை கெட்டதுன்னா தொல் கூட்டல் ஊரு. அந்த நூவை பிரிச்சாதான் இந்து கூட்டல் ஊ அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அதுல நகரம் போயிடுச்சுன்னா ஊ மட்டும்தான் இருக்கும், நெடில் ஊ ரு அதுதான் இருக்கும். அஞ்சாவது ஸ்டெப் வந்து வருமொழியில் ஊகாரம் ஆகாரமாதல். வருமொழியில வந்து ஊ அப்படிங்கிறது வந்து ஆகாரமா மாறுங்கிறாங்க. அந்த தொல் கூட்டல் ஆறு அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது ஸ்டெப்பு ஆறு என்பதன் முன் இகரமும் ரகரம உயிர்மையும் வருதல். ஆறு என்பதன் முன் இகரமும் ரகர உயிர்மையும் வருதல் அப்படின்னா தொல் கூட்டல் ஆ அப்படின்னு இருக்கா, அந்த ரூ ரெண்டுக்கு இடையில ஈ ரா அப்படிங்கிற எழுத்து வந்துருச்சு. ஏழாவது ஸ்டெப்பு என்னன்னா வருமொழியில் ரூ கெட்டு மகரம் தோன்றுதல். வருமொழியில் ரூங்கிறது கெட்டு மகரமை தோன்றுதல் அப்படின்னா தொல் கூட்டல் ஈ ரா ரா ஈ ரா இம் ரூ இருக்கா, ஈ ரா ரூ ஈ ரா ரூன்னு இருக்கா, அந்த ரகரம் போய் இம்மா மாறிடும். அப்போனா இப்போ என்ன இருக்கும்? ஆ இ ரா இம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் எட்டாவது ஸ்டெப் வந்து எகர உடம்படுமை தோன்றுதல். இ இ ஐ வந்த எகரம்னு பார்த்துருக்குறோமா, அது தொல் கூட்டல் ஈ கூட்டல் இரம் அப்படிங்கிறப்ப தொல்லாயிரம் அப்படின்னு புணர்ந்துச்சு.
இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்னா, ஒன்று முதல் ஒன்பான் முன் நூறு எப்படி புணரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நூற்பாவில் ஒன்று அப்படிங்கிறத ஒன்று கூட்டல் நூறுனா ஒரு நூறு, இரண்டு கூட்டல் நூறுனா இருநூறு. அதுக்கப்புறம் மூன்று எப்படி புணரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மூன்றன் ஒற்றை நகர நகரமாகும் அப்படின்னா மூன்று கூட்டல் நூறு முந்நூறு. அதே மாதிரி நான்கு ஐந்து எப்படி புணரும் அப்படின்னா நான்கு கூட்டல் நூறு நானூறு, ஐந்து கூட்டல் நூறு ஐநூறு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் நூறுக்கு பார்த்துட்டு தொ தொள்ளாயிரத்துக்கு போயிட்டோம். ஒன்பது கூட்டல் நூறு தொள்ளாயிரம் அப்படின்னு பார்த்தோம். தொள்ளாயிரம் எப்படி புணரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் பார்த்தோம். குற்றியலுகர எண்ணு பெயர் புணர்ச்சி. எண்ணு பெயர் முன் ஆயிரம் புணர்தல். எண்ணு பெயர் முன் ஆயிரம் புணர்தல்னா என்னது? நிலைமொழியில் முதல்ல எண்ணு பெயராக இருக்கணும், வருமொழி முதல்ல ஆயிரம் வரும். அதாவது நிலைமொழி அப்படிங்கிறப்ப ஒன்று இரண்டு அப்படின்றதுன்னா அதுக்கு பின்னாடி வருமொழியில் வந்து ஆயிரம்னு வந்து புணர்ந்தா எப்படி வரும் அப்படின்னா ஒன்று இரண்டோடு ஆயிரம் புணர்தல். ஒன்று இரண்டோடு ஆயிரம் புணர்தல்னா ஆயிரம் ஆயிரக்கிழவி வருவும் காலை முதல் ஈரெண்ணின் உகரம் கெடுமே அப்படிங்கிற ஆயிரக்கிழவின்னு ஒரு சொல்லு வந்து வருமொழியில வந்துச்சுன்னா முதல் ஈரெண்ணின் உகரம் கெடும். முதல் ஈரெண்ணுன்னா என்ன? ஒன்று ரெண்டுல இருக்கிற உகரம் கெடுங்கிறாங்க. பார்க்கலாம். ஒன்று கூட்டல் ஆயிரம்னு இருக்கா, அதுல வந்து ஒன்றோட மாற்றுறுப்பு ஒரு, ஒரு கூட்டல் ஆயிரம்னு இருக்கா, அந்த ரூவை பிரிங்க. நிலைமொழியில இறுதியில் இருக்கிற ரூ வந்து இரு கூட்டல் ஊவா மாறுது. சரியா? அதுல உகரத்தை அடிபட்டு கெட்டுருச்சுன்னா இரு மட்டும்தான் இருக்கும். அதனால ஒரு கூட்டல் ஆயிரம் ஓர் ஆயிரம். நிலைமொழியில முதல் எழுத்து ஓ அப்படின்னா குறியலா தான் இருக்கு, ஓவா தான் இருக்கு, ஓர் ஆயிரம். இரண்டு கூட்டல் ஆயிரங்கிறப்ப எப்படி வரும்? இரண்டோட மாற்று உறுப்பு இரு, இரு கூட்டல் ஆயிரம்னு போட்டுமா ரூவை பிரி இரு கூட்டல் ஊன்னு போகுதா, அந்த உகரம் போச்சுன்னா ரகரம் மட்டும்தான் இருக்கும். அதனால இரு கூட்டல் ஆயிரம் ஈராயிரம், அது குறிலாவே தான் இருக்கு. ஆக ஆயிர கிழவி வருவும் காலை முதல் ஈர் எண்ணின் உகரம் கெடும். அடுத்தது ஒன்று இரண்டன் முதல் முதல் நீளும். ஒன்று இரண்டு அப்படின்னு இருக்கா, அது வந்து முதல் வந்து எப்படி நீளும் அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரியே போட்டு ஓராயிரம்னு போகிறோம், அதுக்கப்புறம் ஓராயிரம்னு சொல்கிறோம். அதான் முதல் நிலை நீடினும் மானம் இல்லை. முதல் நிலை ம நீட்டி சொன்னால் கூட தவறு கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒன்று கூட்டல் ஆயிரம்னு போடுறாங்களா, அதே மாதிரி தான் முதல் நூற்பாவில் ஒரு கூட்டல் ஆயிரம், ஒரு கூட்டல் உகரம் கெட்டு ஒரு கூட்டல் ஆயிரம் ஓர் ஆயிரம். ஒரு மேலே நூற்பாவில் ஒரு ஆயிரம்னு போட்டோம். இந்த இடத்த முதல் மட்டும் நீளுது ஓர் ஆயிரம். இரண்டு கூட்டல் ஆயிரம் ஈராயிரம். அதுக்கடுத்து மூன்று மூன்றோடு ஆயிரம் புணர்தல். மூன்றோடு எப்படி ஆயிரம் புணரும் அப்படின்னா மூன்றன் ஒற்றே வகரமாகும். மூன்றன் ஒற்றே வகரமாகும் அப்படின்னா அந்த மூன்றுல வ ஒற்று என்னது? மூ இன்றுன்னு எழுதி பார்த்தா இன்னு தான் வந்து ஒற்று. அந்த இன்னு வந்து என்னவா தெரியும் அப்படின்னா வாவா திரியுங்கிறாங்க. மூன்று கூட்டல் ஆயிரம்னு எழுதிட்டோமா, மூ அப்படிங்கிறது முன் உகரம் உகரம் கெட்டு போயிடும். மூணு கூட்டல் ஆயிரம் அப்படின்னு தான் இருக்கும். அந்த மூணு அப்படிங்கிறது நெடுமுதல் குறுகி முன்னாயிரும். அந்த நகரமானது வகரமாக மாறி மூ கூட்டல் ஆயிரம் மூவாயிரம். அப்புறம் மூன்றன் ஒற்றை வகரமாகும். மூன்றன் ஒற்றை வகரமாகும் அப்படின்னா அது எப்படி மாறும்னா மூவாயிரம். நகரம் வந்து வாவா மாறி மூவாயிரமாக தெரிஞ்சது. அதுக்கு அடுத்து நான்கோடு ஆயிரம் புணர்தல். நான்கோடு ஆயிரம் எப்படி புணரும் அப்படின்னா நான்கன் ஒற்றே லகரமாகும். நான்கன் ஒற்றே அப்படின்னா நான்குன்னு எழுதி பார்த்தா நா இன்கு, அதில் ஒற்றை எது? நகரம்தான். சரியா? நான்கு கூட்டல் ஆயிரம் அப்படிங்கிறப்ப அந்த உகரம் கெட்டு போய் நான் கூட்டல் ஆயிரம் தான் இருக்கும். அந்த நகரமானது லகரமாக தெரியும். ரெண்டு சுழி நான் வந்து லகரம் குண்டு லகரமாக மாறி நாலு கூட்டல் ஆயிரம். இப்போ இல்லு கூட்டல் ஆவை சேர்த்துனா லாவா மாறிடும் நாலாயிரம். அதாவது நான்கன் ஒற்றை லகரமாகும். நான்கு கூட்டல் ஆயிரம் நாலாயிரம். ஐந்தோடு ஆயிரம் புணர்தல். அடுத்து வந்து ஐந்தோடு ஆயிரம் எப்படி புணரும் அப்படின்னா ஐந்தன் ஒற்றை யகரமாகும். ஐந்து அப்படின்னு எழுதணுமா, ஐ இந்துன்னு இருக்கா, அந்த இந்தானது என்னவா மாறினா யகரமா மாறும். ஐந்து கூட்டல் ஆயிரம்னு இருக்கிறோமா, எப்பவும் போல அந்த உகரம் கெட்டு போய் ஐந்து கூட்டல் ஆயிரம் மட்டும்தான் இருக்கும். அந்த நகரமானது யகரமா மாறி ஐ கூட்டல் ஆயிரம் இருக்கா, ஈ கூட்டல் ஆவை சேர்த்துனா யாவா மாறிடும் ஐயாயிரம். அடுத்த நூற்பா ஆறோடு ஆயிரம் புணர்தல். ஆறோடு எப்படி ஆயிரம் புணர்னா ஆறன் மருங்கில் குற்றிய லுகரம் ஈறுமெய் ஒளிய கெடுதல் வேண்டும். ஆறன் மருங்கில் குற்றிய லுகரம் ஈறுமெய் ஒளிய கெடுதல் வேண்டும் அப்படின்ட்டாங்கன்னா ஆறு கூட்டல் ஆயிரம்னு எழுதிக்கணும். அந்த ஆறுல ஆறு அப்படின்னு ஆயிரம் என்னும் வருமொழியில் முன் ஆறு என்பது நிலைமொழியாய் நிற்கும். அந்த ஆறில் உள்ள ரகரமை ரகரமை கெடாது. அந்த ராங்கிறது வந்து கெடாதான், கெடாது நிற்க அதன் மீது ஏறிய உகரம் மட்டும் கெட்டு புணரும் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னன்னா ஆறு கூட்டல் ஆயிரம் இருக்கா, ஆ ரு ரூங்கிறது உகரம் தானே, எல்லா நூற்பாவிலையும் ஊ கெட்டு போயிருன்னு பார்த்தோம். ஆனால் இதில் வந்து கெடாது. ரூவை பிரி இரு கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். இரு கூட்டல் ஊல பிரித்தோம்னா அந்த உகரம் மட்டும் கெட்டு போயிருச்சுன்னா என்ன இருக்கும்? ஆர் அப்படிங்கிறது மட்டும் இருக்கும். ஆர் கூட்டல் ஆயிரம் அப்படின்னு எழுதிட்டோம்னா இரு கூட்டல் ஆவை சேர்த்துனா ரா ஆறாயிரம் அப்படின்னு புணரும். அது ரகர அந்த ரூவில் இருக்கிற உகரம் மட்டும் கெட்டு அப்படியே புணருங்கிறாங்க. அப்புறம் பத்தோடு ஆயிரம் புணர்தல். அடுத்த நூற்பா வந்து பத்து அப்படிங்கிற நம்பரோட ஆயிரம் எப்படி புணரும் அப்படின்னா ஒன்பன் இறுதி உருபுநிலை தெரியாது இன் பெறல் வேண்டும் சாரியை மரபே. ஒன்பான் இறுதி உருபு நிலை தெரியாது இன் பெறல் வேண்டும் சாரியை மரபே. ஒன்பதுன்னு வந்தால் இன்சாரியை பெறுங்கிறாங்க. அதாவது ஒன்பது கூட்டல் ஆயிரம்னு போடுறோமா, அந்த ஒன்பது கூட்டல் இன் கூட்டல் ஆயிரம்னு போட்டுக்கணும். இன்னு வந்து இடையில வரும். அப்புறம் அதை மாத்துறப்ப ஒன்பதின் ஓ இன் பா பா தூ இத்து கூட்டல் ஊவா, அது இத்து கூட்டல் ஈ தீயா மாறிடும். ஒன்பதின் கூட்டல் ஆயிரம் ஒன் பதினாறாய் பதினாயிரம் ஒன் பதினாயிரம்னு மாறிடும். ஒன்பது என்பதில் உள்ள குற்றியல் உகரம் லு தூ இருக்கல்ல, அந்த உகரம் இன்சாரியோடு புணரும் போது கெடும். இன்சாரியோடு அந்த உகரம் வந்து கெட்டு போயிடும். ஒன்பதாயிரம் என்பது தற்கால விளக் வழக்கு. ஒன்ப ஒன்பதாயிரம் அப்படின்னு. ஆனால் நம்ம ஒன்பதாயிரம்னு சொல்லக்கூடாது. ஆனால் எப்படி சொல்லணும்னா ஒன் பதினாயிரம், ஒன் ஒன் பதினாயிரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்பதா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் பேச்சு வழக்கில் ஒன்பதாயிரம் கொடு, ஒன்பதாயிரம் கொடுன்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. ஒன் பதினாயிரம் அப்படின்னு பிரிக்கணும். அதை இன்சாரியை பெறப்ப அதில் வந்து ஒன்பதில் உள்ள குற்றியல் உகரம் இருக்குல்ல, அது இன்சாரியோடு புணரும்போது கெட்டு போயிருமா. அதனால ஒன்பதாயிரங்கிறது இப்போ நாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒன்ப எண்ணு பேர் மு முன்னாடி ஆயிரம் எப்படி புணரும்னு பார்த்தோம். அது ஃபஸ்ட்டு நூற்பா வந்து என்ன பார்க்குவோம் அப்படின்னா, ஆயிரம் ஒன்று எப்படி புணரும் அப்படின்னா, ஒன்றோட எப்படி புணரும்னா ஒன்று கூட்டல் ஆயிரம்னா ஓர் ஆயிரம், இரண்டு கூட்டல் ஆயிரம்னா ஈராயிரம் அப்படின்னு புணரும். அதுக்கப்புறம் ஒன்று இரண்டு முதல் நீளும் அப்படின்னா ஓராயிரம் ரெண்டாயிரம்னு பார்த்தோமா. அதுக்கப்புறம் ஓர் ஓராயிரம் ரெண்டாயிரங்கிறத ஓராயிரம் ஈராயிரம் அப்படின்னு அது நீளுது ரெண்டாவது நுட்பாவில். மூணு மூன்றோடு ஆயிரம் எப்படி புணரும் அப்படின்னா மூன்று நூற்றை வகரமாகும். மூன்று கூட்டல் ஆயிரம்ங்கிறது மூவாயிரம். அந்த நகரமானது வகரமாக மாறும். நகரமானது வகரமாக மாறும். அதுக்கு அடுத்த நூற்பாவில் நான்கன் ஒற்றை நகரமாகும். லகரம் நான்கன் ஒற்றை நான்கு கூட்டல் ஆயிரம் அப்படிங்கிறது நாவானது லாவா மாறி நாலாயிரம் அப்படின்னு புணரும். ஐந்தோடு ஆயிரம் எப்படி புணரும்னா ஐந்தன் ஒற்றை யகரமாகும். ஐந்து கூட்டல் ஆயிரம் அப்படின்னு இந்தானது ய யாவா மாறி ஐயாயிரமாக மாறிடும். அப்புறம் ஆறோடு ஆயிரம் எப்படி புணரும்னா ஆறு கூட்டல் ஆயிரம் அப்படின்னா இதில் மட்டும் ஒரு விதிவிலக்கு, ரூ அப்படிங்கிற உகரம் ரகரம் வந்து கெடாது. ர அப்படியே மெய்யோடு கெடாமல் அந்த ரகரம் மட்டும் நிற்கும், உகரம் மட்டும் கெட்டு போயிடும். ஆறு கூட்டல் ஆயிரம் ஆறாயிரம். அதுக்கடுத்து ஒன்பதோடு ஆயிரம் புணர்தல். ஒன்பதோடு எப்படி புணரும் அப்படின்னா இன்சாரியே பெறும். ஒன்பது கூட்டல் இன் கூட்டல் ஆயிரம் ஒன்பதின் ஆயிரம் அப்படிங்கிறப்ப ஒன் பதினாயிரம் அப்படின்னு புணரும். இப்போ தற்காலத்தில் ஒன்பதாயிரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நன்றி, வாழ்க வளத்துடன்.